யோவான் 17ஆம் அதிகாரம் 23வது வசனம். யோவான் 17:23.
ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன்.
ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாகும்படி. யாரு அவர்கள்? விசுவாசிகள். எந்த விசுவாசி? சோதிக்கப்பட்ட விசுவாசிகள், புடமிடப்பட்ட விசுவாசிகள், தெரிந்தெடுக்கப்பட்ட விசுவாசி. எல்லா விசுவாசியும் ஒருமைப்பாடு, அதாவது ஒற்றுமை, யூனிட்டி. எல்லாருக்கும் யூனிட்டி வரவே வராது. ஆனா தெரிந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் அந்த ஒற்றுமை வரும். அதாவது இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்? எல்லாரும் விசுவாசி தான், எல்லாரும் விசுவாசி தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நிறைய யாருமே என்ன செய்யறதில்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தா தானே விசுவாசி. ஆனா நம்ம சபைகளை, டினாமினேஷனை, மனுஷர்களை அவங்க தான் விசுவாசிக்கிறோமே தவிர நம்ம என்ன செய்யலை, கர்த்தரை விசுவாசிக்கலை. எனக்கு புரியலை. அதான் யோசிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு யோசனை வந்து, எல்லாரும் ஆண்டவரை விசுவாசிக்கன்னு சொல்றோம், ஆனால் ஒருத்தனுக்கிட்டே என்ன கிடையாது, யூனிட்டி கிடையாது. எந்த கோசுக்காரனும் அவனுங்களுக்குள்ளேயே ஆயிரம் ஆண்டி. நம்ம விசுவாசக்காரனாக இருந்தாலும் நமக்குள்ளேயே என்னது லோக்கல், இப்படி எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு விதத்துலையும் என்னதுதான் ஒற்றுமை, யூனிட்டி அப்படின்றத நம்ம பார்க்க முடியாது. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம இன்னும் விசுவாசி ஆகலை. நம்ம நேற்றைக்கு சொன்னது போல விசுவாசம் உள்ளவருக்கு போல நம்ம நினைப்பு தான் விசுவாசமே தவிர, காரணம் விசுவாசம் வந்து நம்ம எண்ணத்தால் உருவாகிற ஒண்ணு இல்லை, அது பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒண்ணு. அதை யாரும் இன்னும் புரிந்து கொள்ளாத ஒரு புது விசுவாசம் வந்து நமக்குள்ள தேவனால் உருவாக்கப்பட வேண்டும், நாம் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை விசுவாசம் வந்து நம்ம நினைக்கிறது போல விசுவாசம் என்னது, நம்புறேன் அப்படின்னு சொல்ற நம்பிக்கை வேற, விசுவாசம் வேற.
நம்பிக்கை வந்து இப்ப எல்லாரும் கிறிஸ்தவன் இயேசு தெய்வம்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் நல்ல எல்லாம் நம்புவான். நான் விசுவாசிக்க மாட்டேன். விசுவாசத்துக்கும் நம்பிக்கைக்கும் வித்தியாசம். நம்பிக்கையை தான் நிறைய பேர் விசுவாசம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொதுவே விசுவாசி அப்படின்னு சொன்னா ஒருமைப்பாட்டில் தேறி இருக்கணும். அதாவது யூனிட்டி, ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாயிருக்கும்படி அப்படின்னு சொல்லியிருக்கு. முதல்ல ஏற்கனவே பார்த்தா தெரிந்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்கணும், விசுவாசத்தை பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கணும். இப்ப என்ன பார்க்குறோம் இன்னைக்கு? அவர்கள் ஒருமைப்பாட்டில், அதாவது யூனிட்டி, ஐக்கியத்துல தேறினவர்களாக இருக்கணும். அது என்ன ஒற்றுமையில் அது எப்படி தேறுகிறது? அது ஒரு கேள்வி இல்லை. ஒற்றுமையில தேற முடியுமா? பரீட்சை எழுத முடியுமா? அதில் பாஸ் ஆக முடியுமா? பரீட்சை எழுதணும், பாஸ் ஆகணும். ஏன்னு சொன்னா யோவான் 13ஆம் அதிகாரம் 35ல என்ன சொல்லியிருக்கு? நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால். அப்ப யூனிட்டி எங்க வரும்? அன்புள்ள இடத்துல தான் யூனிட்டி வரும். அதனாலே நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். ஏன் நீங்க தேறணும்? எங்க தேறணும்? எந்த இடத்துல பரீட்சை எழுதணும்? உங்க அன்புல. இப்போ இந்த அன்புல பரீட்சை எழுதுனீங்க அப்படின்னு சொன்னாதான் நம்ம சீஷர்களை மெயினாகவே ஆண்டவர் உலகத்தை விட்டு போறவள என்ன சொன்னாரு? எல்லாருக்கும் போய் சுவிசேஷத்தை அறிவித்து எனக்கு சீஷர்கள் ஆக்குங்கள்னு சொன்னாரு. ஆனா இப்ப சுவிசேஷம் அறிவிக்கிறோம், விசுவாசின்னு சொல்லிட்டு போயிடுறோம். அந்த விசுவாசி எப்ப சீசன் ஆகுறான்? எல்லாரும் விசுவாசிகளை தான் உருவாக்குறாங்க, யாரும் சீசனை உருவாக்கல. அப்ப நம்ம சீசத்துவத்துக்குள்ள வரணும் அப்படின்னு சொன்னா நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன? நான் எப்ப சீசன் ஆகுறேன்? ஐக்கியத்துல தேரும்போது, ஒருமைப்பாட்டுல தேரும்போது, ஒற்றுமையில தேரும்போது. ஒற்றுமையில பட்டு எப்படி தேர்றது? அது அன்பா இருக்கும்போதுதான். அன்புல வளரணும். அங்கதான் இருக்கு, அன்புல வளரணும். நம்ம காண நேரம் சிரிக்கிறத அன்புன்னு நினைக்கிறோம், இல்லை ஏதோ ஒரு உதவி செய்கிறத அன்புன்னு நினைக்கிறோம். அன்புல தேறுகிறது அது இன்னொரு வாரம். அப்போ இப்போ என்ன நடக்குது? அப்போ ஒருமைப்பாட்டின் அன்புக்குள்ள வரும்போது தான் நம்ம சீசர்கள் ஆகும். யாரும் இங்க சீசர்களை உருவாக்கணும்னு நினைக்கவே இல்லை. விசுவாசியை உருவாக்கணும், கலெக்ஷன் நடத்தணும். விசுவாசியை உருவாக்கி கலெக்ஷன் நடத்த வேண்டி பிளான் பண்ணும்போது என்ன நடக்குன்னு சொன்னா தேவனுடைய ஒரு வேலையை மறந்துடு. ஏன்னா அநேகர் விசுவாசி எப்படி உருவாக்குவாங்க? ஒரு ஆளை குறை சொல்லி, ஒரு ஆளை குறை சொல்லி. அன்பா இருக்கிறவன் குற்றம் சொல்ல மாட்டான், குற்றம் சாட்ட மாட்டான். அன்பா இருக்கிறவன் தன்னை பெருமைப்படுத்த மாட்டான், தன்னை பெரியவன் யோசிக்கவும் மாட்டான். அப்ப அந்த அன்பு அப்படின்னு சொல்லுகிற சப்ஜெக்ட்ல தேர வேண்டியது நிறைய இருக்கு. அப்பதான் நம்ம என்ன செய்யணும், சீஷர்களாக முடியும். இப்ப பாருங்க, பெரிய பிரசங்கி, பெரிய கன்வென்ஷன் எல்லாமே ஓகே. ஆனா ஒண்ணு தெரியுமா, நான் யோசிச்சுட்டே வந்தேன் பார்த்துக்கிடுங்க. என்ன யோசித்தேன் சொன்னா, நாங்க ரெண்டு பேரும் அடிக்கடி பார்ப்போம். அவன் வண்டி ஓட்டிக்கிட்டு அங்கிட்டு போவான், இங்கிட்டு வருவான், இடையிடையே பார்ப்போம். அங்கே சில வீட்டில் யாருக்கு உட்காந்துட்டு பேசிகிட்டு இருப்போம், ஆளுகளை பிடிச்சிட்டு இருப்போம். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நாள் கூட பேசினது கிடையாது. ஒரு நாள் கூட முகத்துக்கு முகம் நீ யாரு நான் யாருன்னு சொன்னதே கிடையாது. அவனும் சுவிசேஷம், நானும். அன்புல தெரிய இருக்கா? நல்ல ஒரு வேடிக்கையான ஒரு யோசனையா இருக்கும். நானும் ஊழியம் செய்றேன், அவனும் ஊழியம் செய்றான். ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல இருக்கிறோம். இப்போ ரெண்டு பேரும் ஒரு ஊர்ல வந்து நிற்கிறோம். ஆனா அவனுக்கிட்ட என்ன கேட்டா அவனுக்கு என்னன்னு தெரியாது. ஆனா எனக்கு அவனை தெரியும். அவன் ஒரு வேளை தெரியுமா இருக்கும், என்னென்ன எப்படியா இருந்தாலும் நாலு பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனா எங்களுக்குள்ள இது வரைக்கும் ஐக்கியம் இல்லை. பின்ன எப்படியா நீ சீசத்துவத்துக்குள்ள வந்த? அதனால கிறிஸ்தவம் எவ்வளவு மோசமானதுன்னு உள்ளதை புரிஞ்சுக்கணும். கிறிஸ்தவத்துக்குள்ள நம்ம இருக்கிற போல நினைச்சுக்க, அதாவது தேவன் விரும்புகிற சீசர்கள். சீசன் யாரு? நேசிக்க தெரிஞ்சவன் தான். ஒருமைப்பாட்டில், அதாவது ஒரே சிந்தையோடு இருக்க தெரிந்தவன் தான். ஆண்டவரை விசுவாசிக்கிற எல்லார் மேலேயும் அன்பு காட்ட தெரிந்தவன் தான். நம்ம சீசன் ஒன்று என்னதோ, சீசன் எப்பவுமே கற்றுக்கொண்டிருக்கிறவன், படித்து கொண்டிருக்கிறவன் தான் சீசன். நான் சீசன் எனக்கு எல்லாம் தெரியும் சொல்றவனும் சீசன் இல்லை, அது இன்னொரு பாகம். பின்பற்றுகிறவன் தான் சீசன், கடைபிடிக்கிறவன் தான் சீசன், ஒழுங்கா இருக்கிறவன் தான் சீசன். அப்போ தேவன் இங்க என்ன சொல்றாருங்கன்னா, ஒருமைப்பாடு இருந்தாதான் அது வரும். அந்த ஒற்றுமையில வளரும் போதுதான் அது எப்போ வளர முடியும்? அன்புல தான் வளர முடியும். அடுத்த வருஷம் யோவான் 16:27 என்ன சொல்லுகிறது தெரியுமா? அங்க என்ன சொல்லி இருக்கிறாரு? நீங்கள் என்னை விசுவாசித்து என் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று விசுவாசிக்கிறபடினால பிதாதாமே உங்களை சிநேகிக்கிறார். அப்ப தேவனுடைய வரணும்னு சொன்னா ஒற்றுமை இருக்கணும். பிரசங்கம் பண்ண தெரிஞ்சதுனால ஒன்றும் தேவன் உங்களை நேசிக்க மாட்டாரு. தேவன் எப்ப நேசிப்பாரு? நம்மக்கிட்ட ஒற்றுமை இருக்கும்போது. அப்போ ஒற்றுமையும், அந்த ஒற்றுமை எப்படி உருவாகும்? அன்புல தான் உருவாகும். அப்பதான் தேவனுடைய அன்பு இருக்கிற. அப்ப நீ வீட்டுல பிரசங்கம் பண்ண வேண்டிய எல்லாம் ஆண்டவர் அன்பா இருக்காரா? நிச்சயமா கிடையாது. தேவ அன்புக்குள்ள நீ புறப்பட்டு வரணும்னு சொன்னா நீ என்ன செய்யணும்? ஒருமனம் வேணும், ஒற்றுமை வேணும், ஐக்கியம் வேணும், அன்பு வேணும். அடுத்தது பாரு, இதே 17ல 21ஆம் வசனம் என்ன சொல்லுவார்? 17, அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசித்தக்கதாக நீர் என்னிலையும் நான் உம்மிலையும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றா இருக்கும் வேண்டிக் கொள்ளுகிறேன். ஆண்டவருடைய ஜெபத்தை பத்தியா? அதாவது எல்லாரும் என்ன செய்யணும்? ஒன்றா இருக்க வேண்டிக் கொள்ளுகிறேன். ஆண்டவருடைய ஜெபத்திலையும் பங்குள்ளவங்களா மாறிடுவோம். எப்போ? ஒற்றுமையா இருந்தா. ஒற்றுமை இல்லாத கிறிஸ்தவனுக்கு ஒரு வகையிலையும் தேவ சமூகத்துல இடம் இல்லை, சீசத்துவம் இல்லை. சீசத்துவம் இல்லாதவன் வேதத்தை கற்றுக்கொள்ள மாட்டான். அதனால எனக்கு ஒருத்தனும் பைபிளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஒன்னு ரெண்டு பின்னதை உலகம் விசுவாசியத்தக்க, அங்கதான் முக்கியமான ஒரு காரியம். உலகம் விசுவாசிக்கணும். அப்போ இன்னைக்கு நம்ம சர்ச்சுக்குள்ள வார எல்லாருக்கிட்டையும் ஒற்றுமை இருக்கு. அப்ப எப்படி ஆண்டவர் இருப்பாரு? அப்ப ஒற்றுமை இருக்கிற இடத்துல ஆண்டவர் இருப்பார். கடைசி அதுல 26ஆம் வசனம் என்ன சொல்லி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 17ல 26, நீர் என்னிடத்தில் அன்பு வைத்து என்னிடத்தில் வைத்த அன்பு அவர்களிடத்தில் இருக்கும்படிக்கு நானும் அவர்களிடத்துக்கு மேலாக பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்துக் கொள்ளுங்கள். இந்த இப்ப இன்னைக்கு பாடம் என்னது? ஒற்றுமையில தேறணும், யூனிட்டியில என்ன செய்யணும்? வெற்றி பெறணும். ஐக்கியம், ஒற்றுமை, ஒருமனம், ஒற்றுமை இருக்கு சீசல் ஆகும்படி. அவர்கள் எதுக்கு ஒற்றுமையா இருக்கிறாங்க? எனக்கு சாட்சி ஆகும்படி. அவர் எதுக்கு ஒற்றுமையா இருக்காங்க? நம்மோடு தேவ அன்பை பெற்றுக் கொள்ளும்படி. எதுக்கு அவர்கள் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு கேட்டா, அவர்கள் என்ன செய்யும்படி? தேவன் இருக்கிற இடத்துல அவர்களும் இருக்கும்படி. அடுத்தது கடைசி நம்ம என்ன பார்த்தோம்? அவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னாரு?
நீர் என்னிலே வைத்த அன்பு அவர்களுக்கு இருக்கும்படிக்கு நானும் அதாவது அவர்களிடத்தில் இருக்கும்படிக்கு உம்முடைய நாமத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன். தெய்வ அன்பு வெளிப்படும்படி. கடைசியா கொலோசெயர்ல பவுல் என்ன சொல்றாரு? இப்படி அன்புல பூரணப்படுங்கன்னு சொல்றாரு. அதாவது அந்த கொலோசெயர்ல அவர் என்ன சொல்றாரு? எல்லாவற்றுக்கும் மேலாக பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பு. அது இங்கிலீஷ்ல என்ன? பெர்ஃபெக்ட் லவ். அதாவது சற்குணத்தின் கட்டாகிய அன்புன்னு சொன்னா அங்க the perfect love அப்படின்னு பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொள்ளுங்கள். ஏன்? அதுதான் நம்ம என்ன செய்யும் உண்மையான விசுவாசி என்று காட்டும். நம்ம விசுவாசிங்கன்னா சோதிக்கப்பட்ட விசுவாசி எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒற்றுமையா இருப்பாங்க. சோதிக்கப்பட்ட விசுவாசி எப்படி கண்டுபிடிக்கிறது? சாட்சியா இருப்பாங்க. சோதிக்கப்பட்ட விசுவாசி எப்படி கண்டுபிடிக்கிறது? அன்பா இருப்பாங்க. சோதிக்கப்பட்ட விசுவாசி எப்படி கண்டுபிடிக்கிறது? வேதத்தை படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சோதிக்கப்பட்ட விசுவாசி எப்படி கண்டுபிடிக்கிறது? அவர்கள் சீஷத்துவத்தை தரித்திருப்பார்கள். அப்ப இப்படி நம்ம வாழ்க்கையில தேவனை எப்படி நம்ம கற்றுக்கொள்வது, தேவன் எப்படி வளருகிறது அப்படின்ற காரியத்தை கடைசியா என்ன சொல்றது? நம்ம ஏதோ ஒரு அன்பு இல்லை, பல்லு கட்டிட்டு போற அன்பு இல்லை, கண்டா மட்டும் சிரிக்கிற அன்பு இல்லை. ஆனா அந்த நேரத்துல நினைவுக்கே வர மாட்டான். அப்போ அப்படிப்பட்ட இல்லை. அந்த அன்பு அப்படின்னு சொல்றது இருதயத்துல அது மாறாத ஒரு அதுதான் தெய்வீக. கர்த்தர் உங்களை என்னை நடத்தினா மட்டும்தான் நம் ஒன்றுபட முடியும், ஐக்கியப்பட முடியும். அப்போ ஒரு விசுவாசிக்கு தேவையான அழுத்தப்பட்டின்னு சொல்ற ஒரு விசுவாசின்னு சொல்ற யாரு? சோதிக்கப்பட்ட விசுவாசிகள் ஒரு மனம் உள்ளவர்களாயிருப்பார். ஒரு மன அனுபவத்தை கர்த்தர் உருவாக்கட்டும். அவருடைய காரியங்களை தேவ வெளிப்படும்படியாக நம்மளுக்கு ஒரு ஜெபிப்போம். எங்கள் இறக்கை நல்ல ஆண்டவரை, ஒருமன வாழ்க்கை சேரணும்னு சொல்லியிருக்கிறீங்க. ஒரு ஏக சிந்தை, அந்த ஒரு யூனிட்டி, ஐக்கியம், அந்த உங்களுடைய வாழ்க்கையில அது விசுவாசிகளுக்கு மட்டும் உருவாகுமே தவிர அவிசுவாசிகளுக்குள்ள ஒரு நாளும் ஐக்கியம் உருவாகாது. பிசாசின் வேலையோ மனுஷர்களை பிரித்து பிரித்து தனித்து தனிமையில் பயப்படுத்துகிறது பிசாசின் வேலை. ஆண்டவரை தெரியாமல் அநேகர் ஆண்டவரை தங்களை நல்லவர்கள் என்று சொல்லி பெருமைப்பட்டு ஆண்டவரை பொறாமை கொண்டு வேறுபட்ட உலகத்துல ஆண்டவரே, நாங்கள் இப்பொழுது உம்முடைய வார்த்தைகளை கேட்டோம், வசனங்களை வாசித்தோம். ஆண்டவரே, நீர் எங்களை ஒன்றுபடுத்த விரும்புகிற தேவன். அதற்கு அடிஸ்தானம் நாங்கள் ஒன்றாயிருப்பதற்கு தேவையானது அன்பு. அன்பினுடைய பூரண நிலைக்கு நாங்கள் கடந்தோம். இந்த அன்பின் பூரண நிலை எங்களை சீஷத்துவத்துக்குள் கொண்டு வரும். அந்த அன்பின் பூரண நிலை எங்களை ஆண்டவரை உம்முடைய வேதத்தை ஆண்டவரை சாட்சியாய் மாற்றும். அன்பின் பூரண நிலை தேவனுக்கு பிரியமாய் எங்களை மாற்றும். ஆண்டவரே, அந்த நிலைமையில அந்த ஐக்கியத்துல எங்களை கொண்டு வரும்படியாய் இந்த காலையில நீ படிப்பித்த தந்த பாடங்களுக்காக நன்றியோடு துதிக்கிறோம். அந்த வேத வசனங்களுக்காக நன்றி சொல்கிறோம். பகல் காலம் முழுவதும் கூடிரும். இந்த நாளையும் மறுதினமும் நாங்கள் ஆண்டவரை உம்மோடு கூட உறவாடி உபவாசிக்க எங்களை கிருபை தாரும், எங்களை பலப்படுத்தும், எங்களை தைரியம் தாரும், எங்களை துணை நில்லும், ஆவியானவரை வெளிப்படுத்தும், ஆவியின் அபிஷேகத்தை எங்களுக்கு தேவன் எங்களோடு கூட இருப்பதற்காக இருக்கிறோம். தடைகள் எல்லாம் நீக்கி போடும், கிருபை எங்களை ஆட்கொள்ளும். தேவ ஆவியானுடைய பிரசன்னம் ஆண்டவரே எங்களை வழி நடத்தட்டும். இந்த பகல் நேரத்துல எதை தியானிக்கணும், எப்படி தியானிக்கணும், எப்படி உட்காரணும், எப்படி நாங்கள் உபவாசிக்கணும் என்றுள்ளதை எங்களுக்கு உணர்த்தித்தார். தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி போடும், ஜெபத்தை தாரும். ஆண்டவரே, அடியேன் விட்டு போற வீடும் ஆண்டவரே மனைவியும் ஆண்டவரே எல்லா காரியங்களையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அதுபோல தொடர்ந்து கர்த்தாவே எங்களை ஆண்டவரே திருச்சபையின் தினங்களை காய்ச்சிருக்கிறோம். வாஞ்சிக்கிறதான பிள்ளைகள் ஆண்டவரை கூட்டத்துல பங்கெடுக்க கிருபை தாரும். தொடர்ந்து ஆண்டவரை அப்பா பேர் கிறிஸ்தவ கூட இருக்கிறவர்கள், விசுவாசத்துக்குள்ள கூட கடந்து வராத ஜனங்கள் ஆண்டவரே, அப்படி விசுவாசத்துக்குள்ள ஆண்டவரே தங்களை உள்படுத்த முடியாதவர்களும் விசுவாசத்தை பெற்றுக் கொள்ளாதவர்களுமாயிருக்கிறார். ஆண்டவரே, ஜனத்தின் காணிக்கை உமக்கு அருவருப்பானது என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை ஆண்டவரே. அவைகளால் ஆண்டவரே இந்த இரத்தம் கரைபடுமே கர்த்தாவே. உம்முடைய கிருபையை அந்த பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்த ஆண்டவரே. கேட்க நீர் இருதயங்களை திறந்தால் தானே அவர்களுடைய விசுவாசம் உருவாகும். இந்த விசுவாசத்தை நீர் உருவாக்கி தரும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஜனங்களோடு நீ பேசும்படியாய் ஜெபிக்கிற கர்த்தாவே, திருச்சபையினுடைய எல்லா நிலையிலும் சின்ன பிள்ளைகள், வாலிபர்கள் ஆண்டவரே, பெரியோர்கள், முதியோர்கள் ஆண்டவரே எல்லாரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. மரணத்தை குறித்து சந்தோஷமாய் ஆண்டவரே அப்போ அதற்காக தங்களை ஆயத்தப்படுத்துவது போல ஆண்டவரே ஊழியத்து ஆராதனையின் தேவனை மறந்திருக்கிறவர்களை நினைத்து எல்லாரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் எல்லாரையும் சந்தியும். ஆண்டவரை விசேஷமாய் வாலிபங்களை நினைத்து ஜெபிக்கிறோம். சின்ன பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல தருகிறோம். பிள்ளைகள் வருகிற எந்த பால ரோகங்களோ ஆண்டவரை பிள்ளைகளை ஆண்டவரை அலக்களிக்காதபடி பிள்ளைகள் உம்முடைய சட்டை நிழலுக்குள்ளே மறைக்கப்படட்டும். அதுபோல கர்த்தாவே, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவர்கள் கொடுத்த விடுதலைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாலிபங்கள் படிக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். வேலை செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். வெளிநாடுகளில் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வெளிநாடுகளில் தனிமையை உணராதபடி பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் உண்டாயிருக்க ஜெபிக்கிறோம். இன்னும் ஆண்டவரே தேசத்துக்காக ஜெபிக்கிறோம், மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோம், ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்களில் இருக்கிற வேறுபாடை இன்னைக்கு ஆண்டவரே நீ வெளிப்படுத்தி தந்ததுக்காய் ஸ்தோத்திரம். அந்த ஊழியர்களுக்குள்ளே ஊழியம் என்ற பேரில் ஆண்டவரே உம்மை பூரணமான அறிவில் ஆண்டவரை நிலைநிறுத்த முடியாத ஆண்டவரே ஊழியங்களை நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஊழிய களங்கள் ஆண்டவரை விருத்தி அடைய நீ கிருபை செய்யும்போது ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பாரத இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். விக்கிரகங்கள் போடுகிற திட்டம் நீர் அறிகிறீர். ஆண்டவரே, விக்கிரகங்கள் எதிர்த்து நிற்கிற போற ஆண்டவர் முறியடிக்கும்படியாய் ஆண்டவரே உம்முடைய பாதத்துல வருகிறோம். விக்கிரகத்தை ஆண்டவரை அப்பா இந்த பூமியினுடைய மேன்மையாக்க ஆண்டவரை விரும்புகிறதான இந்த கூட்டம் ஆண்டவரே தரைமட்டமாகிறதை ஆண்டவரே எங்கள் கண்கள் காணும் வரைக்கும் இந்த சமூகத்திலே ஜெபிப்போம், நாங்கள் விண்ணப்பிப்போம். ஆண்டவரை நீர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல. ஆண்டவரே, நீர் எரிச்சல் உள்ள தேவன். ஆண்டவரே, விக்கிரகத்துக்கு உம்முடைய மகிமையை விட்டு கொடுக்காத தேவன். விக்கிரகத்தினுடைய அழிய தேவாவியானவர் கிரியை செய்யும்படி ஆயிற்று ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.